எங்க சலூன் வந்து கொளத்தூர்னா. எங்க சலூனுடைய நேம் வந்து twelve unisex salon அண்ணா.
ஓகே,
எங்க சலூன்ல பாத்தீங்கன்னா ஸ்கின் சர்வீஸ் கொடுக்குறோம், ஹேர் சர்வீஸ் கொடுக்குறோம், மேக்கப் கொடுக்குறோம், நெயில் எக்ஸ்டென்ஷன் பண்றோம், ஹேர் எக்ஸ்டென்ஷன் பண்றோம்.
சரி, ஓகே ஓகே, சரி, ஓகே,
ஸோ எங்க சலூன்ல எல்லா சர்வீஸுமே இருக்குண்ணா. இப்போ வந்து பெஸ்ட் ஆஃபர் யாருமே கொடுக்கவே மாட்டாங்கண்ணா எங்க சலூன்ல இருக்க ஆஃபர்லாம். நாங்க எப்பவுமே வந்து சலூன்ஸ்ல போடும் போது ஒரு ஒரு ஆஃபரும் ஸ்பெஷலா தான் கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ என்ன ஆஃபர் கொடுக்குறேன்னு பாத்தீங்கன்னா சிக்ஸ்டி நைன் லேயர் கட் கொடுக்குறான்னா மென்ஸ்க்குமே sixty nine rupees hair cut தரேன்.
ம்
உண்மையாவே சிக்ஸ்டி நைன் தான் நான் கொடுக்குறேன். ஃபோர் ஹண்ட்ரட் தருவாங்க, ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுப்பாங்க. ஆனா நான் சிக்ஸ்டி நைன் ருபீஸ் தான் கொடுக்குறேனே. நான் இப்போ வந்து கெரட்டின் வந்து டூ ஃபோர் டபுள் நைன் தரலான்னு இருக்கேன்
Two four double nine eight thousand மேலே இருக்கும்னு நினைக்கிறேன் வெளியே starting.
அண்ணா. எயிட் தௌசண்ட் ஸ்டார்டிங்கே உங்களுக்கு ஃபைவ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகும் அண்ணா.
Oh okay okay
நான் வந்து உங்களுக்கு டூ ஃபோர் டபுள் நைன் கொடுக்குறேன்ல, ரொம்ப பெரிய விஷயம் அண்ணா.
okay. Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னா கொளத்தூர்ல பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான சலூன் ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். ஷாப்போட நேம் பாத்தீங்கன்னா twelve unisex salon. இது வந்து எக்ஸாக்டா பாத்தீங்கன்னா கொளத்தூர்ல நம்மளுக்கு லொக்கேட்டா இருக்கு. Kolathur அக்வாரியம் ஃபிஷ் மார்க்கெட் எல்லாருக்குமே தெரியும். அங்க இருந்து ரொம்ப ரொம்ப நியர்பைல தான் இந்த ஷாப் வந்து லொக்கேட்டா இருக்கு. இதோட எக்ஸாக்ட் லொகேஷன் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துறேன். உங்களுக்கு லொகேஷன் ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்ததுன்னா கூகுள் மேப்ல போயிட்டு twelve unisex salon அப்படின்னு கொளத்தூர் போட்டாவே போதும், டைரக்டா இந்த ஷாப் இதுக்கு நீங்க வந்துடலாம். இங்க பாத்தீங்கன்னா ரொம்ப பெஸ்டா இங்க வந்து நம்மளுக்கு சர்வீசஸ் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. மென்ஸுக்கும் சரி உமன்ஸ்க்கும் சரி பெஸ்ட் பெஸ்ட் சர்வீசஸ் வந்து இங்க கொடுத்துட்டு இருக்காங்க. கஸ்டமர் ஃபீட்பேக்கும் பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கு. கூகுள் ரிவ்யூஸும் நீங்க செக் பண்ணி பாருங்க. சூப்பரா இங்க வந்து சர்வீசஸ் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நான் மெயினா இங்க வந்த காரணம் பாத்தீங்கன்னா ஆஃபர்ஸ். ஸோ இப்போ வந்து சூப்பரான ஆஃபர்ஸ் வந்து இங்க கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ மென்ஸுக்கு பாத்தீங்கன்னா hair cut just sixty nine ருபீஸ்க்கு இங்க கொடுத்துட்டு இருக்காங்க. இது வரைக்கும் யாருமே சிக்ஸ்டி நைன்க்கு கொடுத்தது கிடையாது. ஸோ இங்க twelve unisex salon இங்க பாத்தீங்கன்னா மென்ஸுக்கு ஹேர் கட்டுக்கு பாத்தீங்கன்னா ஜஸ்ட் சிக்ஸ்டி நைன் நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. உமன்ஸ்க்கு பாத்தீங்கன்னா லேயர் கட் வந்து ஜஸ்ட் சிக்ஸ்டி நைன்க்கு கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம ஸ்கின் காம்போ ஆஃபர் வந்து சிலது கொடுக்குறாங்க. மென்ஸுக்கு வந்து சிக்ஸ் டபுள் நைன் வந்து ஸ்கின் காம்போ ஆஃபர் கொடுக்குறாங்க. உமன்ஸ்க்கு பாத்தீங்கன்னா ட்ரிபிள் நைன்ல ஸ்கின் காம்போ ஆஃபர் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அதெல்லாம் டீட்டெயிலா நம்ம வீடியோல பாத்துடலாம். அது மட்டும் இல்லாம ஹேர் ஸ்மூத்தனிங் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஒன் ட்ரிபிள் நைன்க்கு வந்து இங்க கொடுத்துட்டு இருக்காங்க. அண்ட் உமன்ஸ்க்கு பாத்தீங்கன்னா இந்த கெரட்டின் அது வந்து வெளியே ரேட் எவ்வளவு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு தெரியும். Heavy rate eight thousand starting eight thousand தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பட் இங்க வந்து ஆஃபர் டூ ஃபோர் டபுள் நைன்க்கு வந்து இங்க கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நிறைய ஆஃபர்ஸ் வந்து இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஹாய் மேம், வணக்கம் மேம்.
வணக்கம் சார், நல்லா இருக்கேன் சார்.
எப்படி மேம் இருக்கீங்க? ஓகே, உங்க சலூன் நேம் சொல்லிட்டு உங்க சலூன் எங்க லொக்கேட் ஆயிருக்கு எக்ஸாக்டா நம்ம மக்களுக்கு சொல்லிடுங்க.
ஓகேண்ணா. இப்போ எங்க சலூன் வந்து கொளத்தூர்ண்ணா. எங்க சலூனுடைய நேம் வந்து twelve unisex salon அண்ணா.
ஓகே ஓகே, உங்க சலூன்ல பாத்தீங்கன்னா சர்வீசஸ் வந்து கஸ்டமருக்கு என்னென்ன சர்வீசஸ் வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆனா எங்க சலூன்ல பாத்தீங்கன்னா ஸ்கின் சர்வீஸ் கொடுக்குறோம், ஹேர் சர்வீஸ் கொடுக்குறோம், மேக்கப் கொடுக்குறோம், நெயில் எக்ஸ்டென்ஷன் பண்றோம், ஹேர் எக்ஸ்டென்ஷன் பண்றோம்.
சரி. ஓகே. ஓகே. சரி. ஓகே.
ஸோ எங்க சலூன்ல எல்லா சர்வீஸுமே இருக்குண்ணா.
ஓகே. ஸோ எல்லாமே பண்ணிட்டு இருக்கீங்க.
எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே. இப்போ chennai பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சலூன்ஸ் நிறைய இருக்கு மேடம், உங்களுக்கே தெரியும்.
கண்டிப்பா இருக்கு அண்ணா.
ஏன்னா நம்ம வீடு பக்கத்துலேயே நிறைய இருக்கும்.
ஆமா அண்ணா,
இப்போ கஸ்டமர்ஸ் வந்து உங்க சலூனுக்கு வரணும்னா கண்டிப்பா ஏதாச்சும் ஒரு ஸ்பெஷல் இருக்கும் மேடம், இருந்தாதான் வருவாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா
ஸோ அந்த இதுல என்ன மாதிரி ஸ்பெஷல் சர்வீசஸ் வந்து மக்கள் கொடுக்குறீங்க? ஏதாச்சும் ஆஃபர்ஸ் இருக்கா? ஸோ கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்க.
அண்ணா. இப்போ வந்து பெஸ்ட் ஆஃபர் யாருமே கொடுக்கவே மாட்டாங்கண்ணா எங்க சலூன்ல இருக்க ஆஃபர்லாம்.
சரி.
நாங்க எப்பவுமே வந்து சலூன்ஸ்ல போடும் போது ஒரு ஒரு ஆஃபரும் ஸ்பெஷலா தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
சரி.
இப்ப என்ன ஆஃபர் கொடுக்குறேன்னு பாத்தீங்கன்னா சிக்ஸ்டி நைன் லேயர் கட் கொடுக்குறான்னா அதுவுமே இல்லாத மென்ஸ்க்குமே sixty nine rupees hair cut தரேன்.
ம். Okay. Hair cut sixty nine rupees.
sixty nine rupees தான், ப்ராமிஸா சிக்ஸ்டி நைன் தான் அண்ணா.
ஏன்னா இப்போ ஒரு நார்மல் ஒரு சின்ன பார்பர் ஷாப்புக்கு போனாவே நைன்டி நைன் ருபீஸ் மேடம், அது கம்மி இல்லவே இல்லை ஹேர் கட்டு.
கண்டிப்பா அண்ணா. இல்ல
நீங்க சிக்ஸ்டி நைன் கொடுக்குறீங்க.
உண்மையாவே சிக்ஸ்டி நைன் தான் அண்ணா கொடுக்குறேன். அதே மாதிரி லேயர் கட்டு யாருமே தர மாட்டாங்க.
ஆ. ஓகே.
ஃபோர் ஹண்ட்ரட் தருவாங்க, ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுப்பாங்க. ஆனா நான் சிக்ஸ்டி நைன் ருபீஸ் தான் கொடுக்குறேனே.
Okay okay super super madam.
காம்போல கொடுத்துட்டு இருக்கேன் அண்ணா.
Okay. ம் ம் ட்ரிபிள் நைன்.
லேடிஸ்க்கு ட்ரிபிள் நைன் தரேன்.
ஓகே.
ட்ரிபிள் நைன்ல வந்து ஃபேஷியல், பெடிக்யூர், ஹேர் ஸ்பா விமன்ஸ்க்கு.
ம். உமன்ஸ்க்கு.
ஆமா, மென்ஸ்க்கு வந்து facial, pedicure, head massage.
ஓகே. Okay.
சரிங்களா?
ஆ.
சிக்ஸ் டபுள் நைன் கொடுக்குறேன்.
Six double nine.
ஆமா,
ஓகே. ஸோ இப்போ சர்வீசஸ்லாம் எப்படி மேடம் நீங்கள் கொடுக்குறீங்க? அது எந்த அளவுக்கு வந்து பெஸ்ட்டாக கொடுக்குறீங்க சர்வீசஸ்?
சர்வீஸ் பொறுத்த வரைக்கும் இங்க ஒருத்தவங்க உள்ள வராங்க அப்படின்னாலே ஒரு ஃபேஷியலா இருக்கட்டும், ஒரு ஐப்ரோஸா இருக்கட்டும், எங்களால முடிஞ்ச பெஸ்ட் சர்வீஸ குடுக்குறேன் அண்ணா.
சரி. ம். ஓகே.
பெஸ்ட் சர்வீஸ்னா அவங்களுக்கு இப்ப ஐப்ரோஸ் எல்லாம் பண்ணா சில பேருக்கு ரொம்ப பெயினா இருக்கும்வாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆனா நான் அவ்வளவோ வந்து போகும்போது ஹாப்பியா போறாங்க கிளைண்ட்ஸ். எந்த சர்வீஸ் பண்ணாலும் ஹாப்பியா போறாங்க.
ஓகே. ஓகே. அந்த சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணுறாங்கல்ல, அவங்கெல்லாம் எந்த அளவுக்கு ப்ரொஃபஷனலாக இங்கே இருக்கிறாங்க மேடம்?
ஆமா, நான் எங்க ஸ்டாஃப் மூணு பேர் இருக்காங்க.
ம்.
நல்லா நீட்டா பண்றாங்க, ஒர்க் நல்லா பண்றாங்க பசங்க.
ஓகே. ம்.
அதே மாதிரி ப்ரொஃபஷனலா வந்து பேசுறதும் சரி நல்லா பண்ணிட்டு இருக்காங்க.
நல்லா பண்ணிட்டு இருக்கேன்.
போகும்போது ரிவ்யூ வந்து நல்லா கொடுத்துட்டு போறாங்க. சர்வீஸ் நல்லா இருக்கு, ஃபேஷியல் நல்லா பண்றாங்க, பெடிக்யூர் நல்லா பண்றாங்க, ஹேர் கட் நல்லா பண்றாங்கன்றது.
ஓகே. ம். ஓகே. இப்போ வந்து நீங்கள் ஆஃபர்ஸ் சொல்லியிருந்தீங்க, ஓகேங்களா?
கண்டிப்பா
உமன்ஸுக்கும் சரி மென்ஸுக்கும் சரி ஹேர் கட் வந்து ஜஸ்ட் சிக்ஸ்டி நைன் ருபீஸ்க்கு தரதா சொல்லியிருக்கீங்க. ஸோ நானும் வீடியோ போட்டுருவேன். போட்டுட்டோன்னே சப்போஸ் கஸ்டமர்ஸ் இங்கே வந்து நீங்கள் சிக்ஸ்டி நைன் கொடுக்கலன்னா எப்படி மேடம்? ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வீடியோவில் வந்து சொல்லிடுறாங்க மேடம், பட் நேரில் வந்து சில பேர் பண்ணுறாங்க, சில பேர் பண்ண மாட்டேன்றாங்க.
கண்டிப்பா அண்ணா.
அதான்.
அண்ணா நான் இப்போ உங்களுக்கு சிக்ஸ்டி நைன் சொல்றேன்.
ஆ.
அந்த ஆஃபர் கம்பல்சரி கண்டிப்பா இருக்கு.
இருக்கு.
அதனாலதான் நான் உங்ககிட்ட சொல்றேனே.
ஓகே.
சரிங்களா? சிக்ஸ்டி நைன் ஹேர் கட் வந்து கம்பல்சரிண்ணா.
ஏன்னா அப்புறமா கமெண்ட் எல்லாம் பயங்கரமா வச்சிருவாங்க மேடம், அதான் சொல்லிட்டேன்.
இல்ல இல்ல அண்ணா, கண்டிப்பா வர சொல்லுங்க அண்ணா.
ஓகே.
சரிங்களா? சிக்ஸ்டி நைன் விமன்ஸ்க்குமே இருக்கு. லேயர் கட்டு அப்படின்னு சொன்னாலே சிக்ஸ்டி நைன் ருபீஸ்க்கு வர சொல்லுங்க.
ம்.
அதே மாதிரி மென்ஸ்க்கு ஹேர் கட்னாலே சிக்ஸ்டி நைன் ருபீஸ்க்கு வர சொல்லுங்க.
ஓகே. Sixty nine
நீங்க இதனால உங்களுக்கு எதுவுமே சொல்ல மாட்டாங்க அண்ணா.
ஏன்னா ஏன்னா போட்டுட்டோம் அப்புறமா இல்லைன்னா கமெண்ட்ல வந்து வேணாம்னு சொல்லுவாங்க.
இல்ல இல்ல கண்டிப்பா இல்ல அண்ணா, வர சொல்லுங்க.
அது ஓகே. அதுக்கு ஏதாச்சும் அப்பாயின்மெண்ட் அந்த மாதிரி ஏதாவது இருக்குமா?
ஆமாண்ணா, பிஃபோர் அப்பாயின்மெண்ட் கம்பல்சரி அண்ணா.
ஆ ஓகே.
நீங்க வந்து எனக்கு ஒன்ஸ் ஒரு கால் வருது அப்படின்னா அவங்க என்ன டைம்க்கு வராங்க, என்ன டேட்க்கு வராங்க, டேட் மென்ஷன் பண்ணிட்டு அந்த டைம்க்கு அப்பாயின்மெண்ட்ஸ் எடுத்துட்டு சொல்லுங்க.
ம் ஓகே ஓகே ஓகே. அப்போ அந்த டேட் டைம் வந்து கஸ்டமர் விஷ் தான்.
ஆமா ஆமா, நான் குடுக்குறது.
நீங்க பர்டிகுலரா இந்த டைம்ல தான் வரணும் அப்படின்னு எதுவுமே இல்லை.
ஆமா, இல்ல அப்படிலாம் கிடையாது.
ஓகே. ஸோ கஸ்டமர் வந்து என்ன டேட்டு என்ன டைம் அவங்களுக்கு ஃப்ரீயா இருக்கோ அது புக் பண்ணிக்கலாம்.
ஆமா ஆமா, புக் பண்ணிட்டாங்க. ஏன்னா பிஃபோர் அதுக்கு முன்னாடி யார் கால் பண்ணாலும் நான் அவங்களுக்கு தானே ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் தர முடியும், அதுக்காக தானா.
Okay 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 okay. இப்போ உங்க சலூன் வந்து யூனிசெக்ஸ் சொல்லியிருக்கீங்க, மென்ஸ் உமன்ஸ்.
ஆமா ஆமா,
ஸோ அது எப்படி நீங்க மென்ஸுக்கு எப்படி செப்பரேட்டா ஏதாச்சும் ரூம்ஸ் மாதிரி வச்சிருக்கீங்களா?
இல்ல நான் இது யூனிசெக்ஸ்னால போத் ரெண்டு பேருமே வாங்கண்ணா நம்ம பாக்கலாம்.
ம் ஆ
இப்போ வந்து ஹேர் செக்ஷன்ஸ் அண்ணா, இது இங்க ஹேர் கட் விமன்ஸ் மென்ஸுமே இங்க தான் சர்வீஸ் அட்டன் பண்ணுவாங்க சரிங்களா.
ஓகே. ம் ம் ஓகே.
இது ஃபேஷியல் ரூம், ரெண்டுமே ஃபேஷியல் ரூம் தான்.
ஓ ஓகே.
இது ஒரு ஃபேஷியல் ரூம், இங்க ஃபேஷியல் ரூம் இருக்கு.
Facial okay okay okay.
அப்புறமா அங்க பெடிக்யூர் செக்ஷன் இருக்கு, இங்க பெடிக்யூர் செக்ஷன்.
ஓ எல்லாத்துக்குமே தனித்தனியாக வச்சுட்டீங்க.
ஆமா, எல்லாத்துக்குமே தனித்தனியா தான். ஹேர் வாஷ் இது எல்லாமே தனித்தனியா தான் இருக்கு.
மேடம் இப்போ வந்து நீங்க ஆஃபர்ஸ் வந்து இதுக்கு முன்னாடி கூட கொடுத்துருக்கீங்க, ஓகேங்களா?
கண்டிப்பா அண்ணா கொடுத்துட்டே தான் இருக்கும்.
ஸோ கஸ்டமர்ஸ் வந்து கண்டிப்பா அந்த ஆஃபர்ஸ் பார்த்து வந்திருப்பாங்க. அவங்களோட ஃபீட்பேக்னா என்ன மாதிரிலாம் கொடுத்தாங்க உங்ககிட்ட?
அண்ணா இப்போ எனக்கு வந்து அந்த நான் போட்ட யூடியூப்ல வந்து கிளைண்ட் வந்து சர்வீஸ் அட்டன் பண்ணுவாங்க.
சரி,
அட்டன் பண்ணிட்டு அவங்களுக்கு சர்வீஸ் பிடிச்சிருந்தா ரிட்டர்ன் அவங்க கண்டினியூ பண்ணிக்கிறாங்க அண்ணா.
கண்டிப்பா கண்டிப்பா.
இப்ப வரைக்குமே எனக்கு அந்த மாதிரி கிளைண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க.
ம்
ஒரு ஃப்ரெண்ட்லியா மூவ் பண்றது நல்ல இது வரைக்கும் சர்வீஸ்க்கு வந்துட்டு இருக்காங்க கிளைண்ட்ஸ் எல்லாம் வந்து யூடியூப்ல இருந்து வந்துட்டு இருக்காங்க.
ஓகே ஓகே.
சோ நீங்க இப்ப போடுற ஆஃபருமே அப்படிதான் வருவாங்கன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா வருவாங்க. ஏன்னா நீங்க சிக்ஸ்டி நைன்லாம் சொல்லியிருக்கீங்க. ஸோ கண்டிப்பா வருவாங்க. நீங்க கரெக்டா சொன்ன மாதிரி கொடுக்கணும்.
கண்டிப்பா அண்ணா.
இல்லைன்னா கமெண்ட்ல கழுவி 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 ஊத்திடுவாங்க.
அண்ணா இல்ல அண்ணா, நான் சொன்னா இப்ப எல்லா ஆஃபருமே அப்படிதான் போயிட்டு இருக்கு. இப்போ நீங்க எடுக்கிற வீடியோஸ்ல கம்பல்சரி வந்து நான் சொல்லிதான் ஆகணும், சிக்ஸ்டி நைன்றது கன்ஃபார்ம் அண்ணா.
ம் ஓகே, கன்ஃபார்ம்.
நீங்க மாற்றமே இல்ல, நீங்க வந்து வரி பண்ணாதீங்க நான் போடுறேன்பா இந்த மாதிரி வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே. ம்
இங்க வந்தானுங்களாலும் நான் அதுக்கேத்த ரெஸ்பான்சிபிள் பண்ணுவேன், அதுக்கேத்த சர்வீஸ் கொடுப்பேன்.
ஓகே.
உங்களுக்கு கமெண்ட்ஸ்ல கரெக்டான தான் வரும் அண்ணா, நீங்க வரி பண்ணிக்காதீங்க
கண்டிப்பா. இப்போ சலூன் டைமிங்ஸ்னா என்னென்ன மேடம்?
அண்ணா. சலூனுடைய டைமிங்ஸ் வந்து நைன் தேர்ட்டி அண்ணா, Morning nine thirty opening ஆயிடும்.
Morning. okay. ம்
நைட் வரைக்கும் நைன் தேர்ட்டி வரைக்கும் இருப்போம் அண்ணா.
nine thirty to nine thirty.
ஆமா அண்ணா, சண்டேஸ்மே அப்படிதான், சண்டேஸ்மே நைன் ஓ கிளாக் ஓப்பன் ஆயிடும்.
இப்போ சண்டேஸு? ஓ நைன் ஓ கிளாக்கே ஓப்பன் ஆகிடும்.
ஆமா
ஓகே. அப்போ அப்பாயின்மெண்ட் ஆகிறது நீங்கள் மார்னிங் அந்த நைன் தேர்ட்டிலேருந்து நைன் தேர்ட்டிக்குள்ளே எந்த டைம் வேணாலும் கஸ்டமர்ஸ் எடுத்துக்கலாம்.
ஆமா ஆமா அண்ணா, ஆமா ஆமா, அப்படிதான் எடுப்பேன் நான்.
ஓகே. இப்போ ட்ரைனிங் அந்த மாதிரி ஏதாச்சும் ப்ரொவைட் பண்ணுறீங்களா?
ஆமா நான் ட்ரைனிங் என்ன வந்து பேசிக் பியூட்டிஷியன் கிளாஸ் போட்டுட்டு இருக்கோம் நாங்க.
சரி. ம்
அதுல இருந்து வந்து எனக்கு நிறைய எப்படி ஒரு முப்பது பேர்கிட்ட வந்து ரெடி ஆகி போனாங்க. எல்லாம் ஒர்க்கிங், அப்புறம் படிச்ச பசங்க, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் அப்படிலாம் இருந்தாங்க.
ஓகே. ம் ஓகே. ஆ அதோட டியூரேஷனா எப்படி மேடம்?
அதுவுமே போட்டுட்டு தான் இருக்கும். அது ஒன் மந்த் தான் அண்ணா, ஒன் மந்த் தான்.
ஒன் மந்த் தான். ஓகே. அது எப்படி நீங்கள் ப்ராக்டிக்கலாக இங்கே வந்து?
ஆஹ் இங்க பிராக்டிக்கல் ரெண்டுமே போயிட்டு இருக்கு, தியரியும் போகுது பிராக்டிக்கலுமே போயிட்டு இருக்கு.
ஓகே. இப்போ அவங்க வந்து உங்ககிட்ட ட்ரைனிங் எடுக்கிறாங்க அப்படின்னா உடனே ஏதாச்சும் அவங்க ஏதாவது ஷாப் ஓப்பன் பண்ணிக்கலாமா, இல்லைன்னா ஒரு இடத்துல ஒர்க் பண்ணிட்டு அப்புறமா எக்ஸ்பீரியன்ஸ்?
ஒர்க் பண்ணிட்டு போனா எக்ஸ்பீரியன்ஸ் ஆகும் அண்ணா.
ஓகே.
உடனே எல்லாம் பண்ணாங்கன்னா கொஞ்சம் கஷ்டமா இருக்கும்.
கஷ்டமாக தான் ஓகே.
உம்
ஏன்னா நிறைய இடத்துல வந்து இப்போ சலூன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய இடத்துல வந்து ஃபேஷியல் அந்த மாதிரிலாம் பண்றாங்க.
ஆமா.
ஓகேங்களா? அது சரியான ப்ராப்பர் மெத்தட்ல பண்ண மாட்டேன்றாங்க.
ம் ம், ம்.
ஸோ உங்ககிட்ட எப்படி அது கரெக்டா பண்ணுவாங்களா?
கண்டிப்பா அண்ணா. இங்க இருந்து போன பசங்க எல்லாமே ஒரு ஐப்ரோஸ்ல இருந்து ஃபேஷியல்ல இருந்து நல்லா பண்றேன்னு தான் எனக்கு கால்ஸ் பண்ணி சொல்றாங்க.
ம் ம் ஓகே ஓகே
மேம் நான் இந்த மாதிரி நல்லா பண்றோம் மேம் அப்படின்னு தான். அது வரைக்கும் நான் உங்கள்கிட்ட சொல்றேன்.
ம் ம்
அவங்க சொன்னதை வச்சுதான் நான் உங்கள்கிட்ட சொல்றேன். நல்லா தான் அண்ணா பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே. எல்லாமே அது நம்பி கஸ்டமர்ஸ் கண்டிப்பா இது பண்ணலாம்.
ஆ கண்டிப்பா வராங்க அண்ணா.
ஓகே. இப்போ ஃபேஷியல்னா என்ன மாதிரி ஃபேஷியல்ஸ் எல்லாம் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க?
அண்ணா ஃபேஷியல் பாத்தீங்கன்னா கிளீன் அப்ல இருந்து ஸ்டார்ட் பண்றோம் அண்ணா.
Clean up. Okay
clean அப்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணி அட்வான்ஸ் ஃபேஷியல் வரைக்கும் பண்ணிட்டு இருக்கோம் அண்ணா.
ஓகே. ஸோ ம்
இப்போ வந்து நார்மலா வந்து ஸ்கின்க்கு செட் ஆகாது, எனக்கு வெறும் ஃப்ரூட் மட்டும் தான் பண்ணும் அப்படின்வாங்க.
ம் ஓகே ஓகே.
அப்படியுமே பண்ணிட்டு இருக்கோம். இல்ல எனக்கு ஃப்ரூட் ஃபேஷியல்லாம் வேணாம், அட்வான்ஸ் ஃபேஷியல்னால கூட பண்ணிட்டு இருக்கோம் அண்ணா.
ஆ
ஓ த்ரீ ஃபேஷியல் வரைக்கும் பண்ணிட்டு தான் இருக்கோம்.
பண்ணலாம். அது எப்படி நீங்க கஸ்டமர் நீங்க சஜஸ்ட் பண்ணுவீங்களா இல்ல கஸ்டமர் சொல்றதை வச்சு நீங்க ஃபேஷியல் பண்ணுவீங்களா?
இல்ல கிளைண்ட்ஸ்க்குலாம் மைண்ட் செட் ஆயிடும். சில பேருக்குலாம் எனக்கு இந்த ஃபேஷியல்ல தான் ரிசல்ட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க.
ஓகே ஓகே.
சில கிளைண்ட்ஸ்லாம் வந்து இல்ல இல்ல எனக்கு எது பண்ணாலும் ஓகே அப்படின்னு இருக்காங்க.
ஆ ஆ ஓகே.
சில கிளைண்ட் வந்து நீங்க சொல்லுங்கன்னு சொல்ற கிளைண்ட்ஸுமே இருக்காங்க.
ஆமா, ஏன்னா அவங்களுக்கு நின் நாலேஜ் எதுவுமே தெரியாது.
ஆமா, அவங்க அண்ணா கிளைண்ட்ஸ்க்கு எல்லாமே தெரியும் அண்ணா.
ஆ ஓகே ஓகே
எனக்கு வந்து ஒரே ஒரு விஷயம் தான், கிளைண்ட்டுக்கு எல்லாமே தெரியும், புரியுதுங்களா?
ஓகே.
அதனால நான் அவங்க கிட்ட போய் நான் அவ்வளவு பேச முடியாது.
ம் ஓகே.
அவங்க ஏன்னா என் நாலேஜ் பர்சன்ஸ் தான்.
ம் ம்
அதனால நான் அதை மட்டும் யோசிச்சுதான் பேசுவேனே அண்ணா.
ஏன்னா இப்போ சில பேர் வருவாங்க, இப்போ அவங்க ஸ்கின் வந்து ரொம்ப டார்க்கா இருக்கு, இல்ல கொஞ்சம் டேனா இருக்கு, அதுக்கு ஏதாச்சும் ஃபேஷியல் சஜஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்கல்ல.
ஆமா, டேன் ஃபேஷியல் பண்ண சொல்லுவேன். அப்போ சில பேருக்கு தான் நான் நான் சொல்லுவேன்.
ஓகே.
சில பேர் அவங்களே ஒரு மைண்ட் செட்ல வந்துடுவாங்க, பிரியா எனக்கு இதுதான் பண்ணணும் அப்படின்வாங்க.
அதான் அவங்க ஓகே ஓகே. ம்
அதுக்கேற்ற மாதிரி அந்த ஃபேஷியல் தான் நான் கொடுப்பேன்.
ஓகே ஓகே. உமன்ஸ்க்கு பாத்தீங்கன்னா ஹேர் ரிலேட்டடா என்னென்ன இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க?
அண்ணா ஹேர் ரிலேட்டடா என்னென்ன பண்ணிட்டு இருக்கோம்னா ஹேர் கட் பண்ணிட்டு இருக்கோம்.
Hair cut,
அதுக்கப்புறமா ஸ்மூத்னிங் பண்ணிட்டு இருக்கோம், ஹேர் colour பண்ணிட்டு இருக்கோம்.
smoothening, ஓ ஹேர் கலரு. இப்போ அதுல ஏதாச்சும் ஆஃபர்ஸ் இருக்கா மேடம்?
ஆமா ஹேர் ஆமா நான் ஹேர் ஸ்டீக்ஸ்ல ஆஃபர் குடுக்கலாம்னு இருந்துட்டு இருந்தோம்.
கலர்ல ஹேர் கலர். ஆ
இப்ப நீங்க கேட்டதுக்கு அப்புறம் எனக்கு சொல்ல தோணுது, ஒரு ஸ்டீக்ஸ் வந்து நைன்டி நைன் ருபீஸ் பண்ணலாம்னு இருக்கேன் அண்ணா.
ஓகே. Ninety nine.
Ninety nine அண்ணா.
நார்மலா அந்த ப்ரைஸிங் எவ்வளோ மேடம் இருக்கும் வெளியே போய்?
ஒரு ஸ்டிக்ஸோட ரேட் பாத்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் பண்ணுவாங்க அண்ணா.
Two hundred. Okay.
சரிங்களா? பிளஸ் வந்து ஒரு சலூன்ல டாக்ஸ் அது இது அப்படின்வாங்க.
பாதி பாதி கம்மி பண்ணிட்டீங்க. ஆ
நான் வந்து நைன்டி நைன் ருபீஸ் ஒரே ஒரு ஸ்டிக்ஸ் குடுக்கலாம்னு இருக்கேன்.
ஓகே, நைன்டி நைன் அது வந்து ஆஃபர்ல கொடுக்குறீங்க.
அது ஆஃபர்ல குடுக்கலாம்னு இருக்கேன்.
ஓகே ஓகே. ஸோ வேற என்ன?
இப்ப நீங்க அதை கேக்குறீங்கல்ல, அதனால நான் சொல்றேன் அண்ணா.
கண்டிப்பா கண்டிப்பா. அந்த ஹேர் கலரிங் நிறைய பேர் பண்றாங்க, அதுக்கு தான் ஆஃபர்ஸ் கேட்டேன் நான்.
ஆ பண்றாங்க கண்டிப்பா.
அதனால ஸோ ஸ்மூத்தனிங் பண்றீங்க, வேற என்ன?
ஸ்மூத்தனிங் பண்றேன், கெரட்டின் பண்றோம்.
ம் ஓகே
சரிங்களா? இப்ப கெரட்டின் ஆஃபர் கூட கொடுத்திருந்தேன்.
ஓகே.
இப்போ வேணா உங்களுக்கு வேணா அந்த ஆஃபர் சொல்லலாமா?
கண்டிப்பா சொல்லுங்க மேடம்.
கண்டிப்பா. அப்ப உங்க ஆள் வருவாங்களா அண்ணா?
ரேட்டு கண்டிப்பா வருவாங்க மேடம், நீங்க கொடுக்குற ஆஃபர் பொறுத்து இது.
நான் இப்போ வந்து கெரட்டின் வந்து டூ ஃபோர் டபுள் நைன் தரலான்னு இருக்கேன் அண்ணா.
டூ ஃபோர் டபுள் நைன் நார்மலாக அது எயிட் தௌசண்ட் மேலே இருக்கும்னு நினைக்கிறேன் வெளியே starting.
அண்ணா எயிட் தௌசண்ட் ஸ்டார்டிங்கே உங்களுக்கு ஃபைவ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகும் அண்ணா.
Oh okay okay
நான் வந்து உங்களுக்கு டூ ஃபோர் டபுள் நைன் குடுக்குறேன்ல, ரொம்ப பெரிய விஷயம் அண்ணா.
okay. Super madam. Actually two four double nine நல்ல ரேட்டு ரேட்டு.
ஆமா, அதுவும் வந்து ஸ்மூத்தனிங்குமே வந்து எல்லாரும் கேட்டுட்டு இருக்காங்க, ஆஃபர் இருக்கா ஆஃபர் இருக்கான்னு சொல்லிட்டு.
ம் ஓகே.
ஒன் ட்ரிபிள் நைன் குடுக்கலாம்னு இருக்கேன் அண்ணா.
One triple nine smoothening.
ம் Smoothening
Okay, நார்மலா அதுல என்ன ப்ராசஸ் பண்ணுவீங்க ஸ்மூத்தனிங்னா?
எப்படியும் கெமிக்கல் ப்ராசஸ் தான் அண்ணா.
ம்
கெமிக்கல் ப்ராசஸ் தான். அது ஒரு ஃபோர் ஹவர்ஸ் ஆகும்.
ஃபோர் ஹவர்ஸா?
ஆமா, ஃபோர் ஹவர்ஸ் ஆகும்.
ஆ ஓகே
பட் இது அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
ஓகே okay
பாக்குற எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்ததுதான் அண்ணா.
ஓகே. ஸோ இப்போ இதெல்லாம் ஆஃபர்ஸ், ஆஃபர்ஸ்
இது எல்லாமே ஆஃபர்ஸ் தான் அண்ணா. ஆனா சிக்ஸ்டி நைன்றது பெரிய ஆஃபர்ஸ்
பெரிய ஆஃபர் மேடம் அது. ஓகே, இப்போ லாஸ்டா இன்னொரு தடவை என்னென்ன ஆஃபர்ஸ் கொடுக்குறீங்க ஒரே ஒரு தடவை சொல்லிடுங்க.
அண்ணா. திருப்பியுமா
ஆமா, ஏன்னா நீங்க ஏதோ சொல்லியிருக்கீங்க, திருப்பி ஒரு தடவை சொல்லிட்டீங்கன்னா கொஞ்சம் மக்களுக்கு கிளியரா இருக்கும்.
அண்ணா? இப்ப என்னன்னா விமன்ஸ்க்கு layer cut sixty nine rupees அண்ணா, சரிங்களா?
ம் ஓகே, ஒன்று. ம்
அதே மாதிரி விமன்ஸ்க்கு streaks double nine for one streaks double nine அண்ணா, சரிங்களா?
double nine. ஓகே. ம்
ஸ்மூத்தனிங் வந்து ஒன் ட்ரிபிள் நைன் கொடுக்குறேன்.
ஒன் ட்ரிபிள் நைன் கொடுக்குறீங்க.
ஆ keratin வந்து two four double nine, சரிங்களா?
Okay, two four double nine. Okay. ம் okay
மென்ஸ்க்கு பாத்தீங்கன்னா hair cut sixty nine rupees தான், ஓகேங்களா?
ஓகே சிக்ஸ்டி நைன். ஆ ஓகே.
இதே ஸ்கின் சர்வீஸ் நான் சொல்லியிருந்தேன் விமன்ஸ்க்கு என்ன சொல்லியிருந்தேங்கன்னா ட்ரிபிள் நைன் கொடுத்தேன்.
ஆ ஆ ட்ரிபிள் நைன். ஆமாம்.
ஆமா, ட்ரிபிள் நைன்ல வந்து facial, pedicure, hair spa triple nine சொல்லியிருந்தேன்.
ஓகே, காம்போ.
இதை காம்போ சர்வீஸ் மாதிரி அவங்க யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்
மென்ஸ்க்கு பாத்தீங்கன்னா சிக்ஸ் டபுள் நைன் கொடுக்குறேன்.
Okay,
Facial, pedicure, head massage எடுத்துக்கலாம்.
ஹெட் மசாஜ். ஓகே,
இதை விட யாரும் கிளியரா சொல்ல மாட்டாங்க அண்ணா.
கண்டிப்பாக மேடம், ரொம்ப பெஸ்ட்டாக கொடுத்துருக்கீங்க. ஆஃபர்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்கு. ரேட் ரொம்ப ரொம்ப பட்ஜெட்டு, சர்வீசஸும் நல்லா கொடுக்கணும் நீங்கள்.
சர்வீஸ்மே நான் நல்லா குடுக்குறேன் அண்ணா.
அதான் கண்டிப்பா மேடம், கண்டிப்பா வருவாங்க, சப்போர்ட் பண்ணுவாங்க.
கம்பல்சரி வருவாங்க அண்ணா.
நீங்க அதுக்கேற்ற சர்வீஸ் கரெக்டாக கொடுக்கணும்.
கண்டிப்பா அண்ணா.
Okay madam, thank you madam.
Thank you Anna. Thank you.
நீங்க வீடியோ பார்த்துருப்பீங்க, மேடம் வந்து நம்மளுக்கு டீட்டெயிலாக சொல்லியிருப்பாங்க. ஸோ கண்டிப்பா நீங்க வந்து இங்க ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணிட்டு இங்க சர்வீசஸ் வந்து எப்படி கொடுக்குறாங்க, உங்களுக்கு வர்த்தா இல்லையா எல்லாமே எனக்கு வந்து கமெண்ட்ல ஷேர் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாம நீங்க அந்த சிக்ஸ்டி நைன் நான் சொல்லியிருந்தேன் உங்களுக்கு ஹேர் கட், லேயர் கட், அதுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் கண்டிப்பா நீங்க வாங்கணும். ஸோ அதனால நீங்க காண்டாக்ட் பண்ணுங்க. காண்டாக்ட் பண்ணிட்டு உங்களோட டேட் டைம் கரெக்டாக மென்ஷன் பண்ணிட்டீங்கன்னா அந்த டைம்ல வந்து அவங்க சொன்ன ஆஃபர் வந்து நீங்க கண்டிப்பா கிராப் பண்ணிக்கலாம். ஸோ பெஸ்ட் ஆஃபர்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. மென்ஸுக்கு உமன்ஸ்க்கு ரெண்டு பேருக்குமே சூப்பர் ஆஃபர்ஸ் வந்து இங்க கொடுத்துருக்காங்க. நம்ம சேனல் பேரை நீங்க கண்டிப்பா ரெஃபர் பண்ணணும். ரெஃபர் பண்ணா மட்டும்தான் வீடியோல என்னென்ன ப்ரைஸஸ் என்னென்ன ஆஃபர்ஸ் கொடுத்தாங்களோ அதை வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. இல்லைன்னா நார்மலா வேற ப்ரைஸ்ல தான் இங்க வந்து நம்மளுக்கு கொடுப்பாங்க. அதனால இங்க நீங்க வந்தீங்கன்னா நம்ம சேனல் பேரை ரெஃபர் பண்ணிட்டு நீங்க இந்த சர்வீசஸ் வந்து எடுத்துக்கோங்க. எல்லாமே ப்ரொஃபஷனலா தான் இங்க பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. அதனால நீங்க பயப்படாம தைரியமா வந்து இது பண்ணிக்கோங்க. அண்ட் இங்க பாத்தீங்கன்னா ட்ரைனிங்கும் நம்மளுக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. சப்போஸ் நீங்க வந்து இந்த மாதிரி ஒரு சலூன் ஷாப் வந்து நீங்க ஃபியூச்சர்ல ஓப்பன் பண்ணணும், அதை பத்தி கத்துக்கணும் அப்படின்னா நீங்க இங்க வந்து தாராளமா ட்ரைனிங் எடுத்துக்கலாம். சூப்பரா இங்க இருந்து ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அது வந்து நீங்க டீடைல்ஸ் வேணும் அப்படின்னா காண்டாக்ட் பண்ணி அதுக்கு நீங்க டீட்டெயிலா கேட்டுக்கோங்க. அவங்க வந்து கண்டிப்பா உங்களுக்கு அது என்னென்ன ப்ரொசீஜர் எல்லாமே ப்ராப்பரா சொல்லிடுவாங்க. அண்ட் இந்த ஷாப்போட டீடைல்ஸ், லொகேஷன் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துறேன். செக் பண்ணிட்டு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்க ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ஏ டு Z எல்லாமே கிளியரா சொல்லிடுவாங்க. இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை மீட் பண்றேன். Then bye.